நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து அதுக்காக வீடியோ எடுக்கலை. நேற்று ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணேன். ஸோ அந்த வீடியோ வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு நீங்கள் துணியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. எல்லா பக்கட்டும் துணி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ப்ளவுஸில் பின் கழுத்து தான் எடுக்க போகிறேன். அதனால் கீழே வந்து மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸோட பேக் சைடில் வந்து நம்ம டாட் பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, முதுகுக்கு பின்னாடி, அதுவும் நம்மளுடைய ஷோல்டர் அந்த அளவையும் ஒன்றா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இழுக்க இழுக்க அது வந்து இழுத்துகிட்டே தான் போகும். ஸோ நீங்கள் வந்து இழுக்காமல் அது எப்படி அளவாக இருக்கோ அது அப்படியே அந்த கிளாத் மேலே போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஷோல்டரில் மார்க் பண்ணும்போது தையலோடு சேர்த்து மார்க் பண்ணுங்கள். நான் வந்து இதில் ப்ளவுஸோட ஃபுல் அளவையும் தான் எடுத்திருக்கேன். நான் கட் பண்ணும்போது மேலே தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிப்பேன். நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணும்போது தையலுக்கு கால் இன்ச்சு மேலே விட்டுட்டு மார்க் பண்ணி அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணதை வந்து அப்படியே ஒரு கோடாக போட்டுருங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு டேப் வச்சு அளந்து அதை நோட் பண்ணிக்கிறலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ப மடிக்கிற மாதிரியே ப்ளவுஸை மடித்து அப்படியே கிளாத் மேலே போடுங்க. இது வந்து நம்ம வந்து பின் கழுத்தும் முன் கழுத்து ரெண்டும் அப்புறம் ஆம்கோல் சைஸு மூணு தான் இதில் வந்து எடுக்க போகிறோம். நான் மடிக்கிற மாதிரியே ப்ளவுஸை மடித்து அப்படியே அந்த கிளாத் மேலே போடுங்க. நம்ம இப்போ எடுக்க போகிற அளவுக்கு வந்து டேப் தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து அளவு ப்ளவுஸை வச்சே நம்ம அப்படியே இந்த அளவெல்லாம் எடுத்துக்கிறலாம். நான் பண்ண மாதிரி இந்த அளவு ப்ளவுஸை வந்து அப்படியே மடித்து அந்த துணி மேலே போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கழுத்து தான் எடுக்க போகிறோம். கழுத்து வந்து கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் தையலுக்கு கால் இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர், அதுக்கு பக்கத்தில் அந்த சைடு கால் இன்ச்சு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே விட வேணாம். அளவு ப்ளவுஸில் உள்ளதை அப்படியே தான் எடுக்க போகிறோம். ரெண்டு சைடுமே தையலுக்கு வந்து கால் இன்ச்சு தான் விட போகிறோம். அந்த அளவு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து முன்கழுத்து பின்கழுத்து ரெண்டையும் தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உள்ளது வந்து முன்கழுத்து, அதுக்கு கீழே உள்ளது வந்து பின்கழுத்து. ரெண்டையுமே அதில் உள்ள கரெக்டான அளவை வந்து அப்படியே மார்க் பண்ணுங்கள். மேக்ஸிமம் முன்கழுத்து வந்து இறக்கி வேணும் ஏற்றி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறலாம் இறக்கிக்கிறலாம். பின்கழுத்தும் அப்படி தான். இறக்கமாக வேணும் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு கீழே இறக்கலாம். ஏத்தமாக வேணும் அப்படின்னா ஒரு இன்ச்சு ரெண்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம் இறக்கிக்கலாம். நான் வந்து இந்த ப்ளவுஸ் என் தங்கச்சிக்காக தான் அடிக்கிறேன். அவன் பின்கழுத்து வந்து ரொம்ப ஏத்தமாக தான் வச்சுருந்தா. ஸோ நான் ரெண்டு இன்ச்சு வந்து கீழே இறக்கியிருக்கேன். இந்த அளவு எடுத்து முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஷோல்டரோட கை ஜாயின் பண்ணுறோமா அந்த அளவை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஷோல்டரையும் அந்த மார்க் பண்ண பார்த்தீங்களா அந்த கை ஜாயிண்ட் ஆகிற பிளேஸ், அது ரெண்டையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். சில பேர் வந்து ரெண்டுக்குமே கரெக்டாக கோடு போட்டு அதுலேருந்து மார்க் பண்ணி ஜாயின் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போ வந்து நான் வைக்கிற மாதிரியே ஃபிங்கர் வச்சு நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவு வந்து மாறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம்ல, அந்த மார்க்லேருந்து அங்கிட்டு ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டு அதை அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரியும் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கோடு போட்டு மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஷோல்டருக்கும் இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணுற பிளேஸுக்கும் மார்க் பண்ணோம்ல, அது ரெண்டையுமே கரெக்டாக கோடு போட்டு அதிலிருந்து நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கர்வ் லைன் கரெக்டாக வரும். இதில் வந்து நான் முன்கழுத்து பின்கழுத்து ரெண்டையும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ கட் பண்ணும்போது முன்கழுத்தோடு சேர்த்து தான் கட் பண்ணணும். இதை அப்படியே கட் பண்ணி போட்டு முன்னாடி கிராஸ் பட்டியும் எடுத்துக்கலாம். கழுத்து வந்து உங்கள் டிசைன் தான், ரவுண்டாகவும் வச்சுக்கலாம், வேறு எந்த டிசைனாக வச்சுக்கலாம். அவ்வளோதான், அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான்.